வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் பாசுரங்களை பார்த்து வருகின்றோம். இன்று 26வது நாள், 26வது பாசுரமானது மாலே மணிவண்ணா, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே, பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே, போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே, போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே, சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, கோல விளக்கே கொடிய விதானமே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய், ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய், மாலே மணிவண்ணா. இந்த பாசுரத்தில் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மாலே திருமாலே மணிவண்ணனே, மார்கழி நீராடுபவர்கள் என்னென்ன செய்திட வேண்டும், அவர்கள் செய்வதென்ன, வேண்டுவன என்ன என்பதை நம் முன்னோர்கள் பல விதங்களில் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் செய்வதை முன்பு செய்ததை கேட்பாயே எனில், இந்த உலகத்தை எல்லா திக்கிலும் நடுங்கிடச் செய்திடும், அதிரும்படி செய்திடும் பால் போன்ற வெண்மை நிறத்தை கொண்ட உனது பாஞ்சசன்யம்தான் அத்தகைய தன்மை கொண்டது என்றும், அந்த பாஞ்சசன்யத்தை போன்ற சங்கை மற்றவர்கள் பாடிட உகந்தவை, அவைகளை எங்களுக்கு வழங்குவாயாக. உனது பாஞ்சசன்னியத்தை போன்ற சங்கங்களை எங்களுக்கு வழங்குவாயாக என்றும், சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, உனது நீ வழங்கக்கூடிய அந்த பெரிய பறையானது தொலைவிலும் கேட்கும் சிறந்த பெரிய பறைகளாக இருந்திடல் வேண்டும். அதில் பல்லாண்டு பாடி நாங்கள் இசைத்திட வேண்டும். ஏனென்றால் இதையே நம் முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள் அக்காலத்தில். அழகிய விளக்குகளும் கோயிலுக்கான கொடிமரமும் கொடியும் விமானமும் ஆகிய இவைகளையெல்லாம் எங்களுக்கு அருள்வாயாக. ஏ எம்பெருமானே, ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். பிரளய காலத்தின் போது உலக உயிர்களை எல்லாம் உன்னுள் ஒடுக்கி சிறு பாலகனாய் ஆலம் இலையில் அமைதியாய் துயில்பவனே, துயில் கொண்டவனே, நீ எங்களுக்கு மனமிறங்கி மேற்சொன்ன அனைத்தையும் அருள்வாயெனில். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், எங்களுக்கு உனது அருளால் மார்கழி நீராட அவை உதவியாக பேருதவியாக இருக்கும் என்று இங்கே கோதை நாச்சியார் அழகுபட பாடியுள்ளார். மீண்டும் நாம் பாடலை பார்க்கலாம். மாலே மணிவண்ணாம் மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே, போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே, சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, கோல விளக்கே கொடியே விதானமே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆளின் இலையாய் அருளேலோரெம்பாவாய், ஆளின் இலையாய் அருளேலோரெம்பாவாய் என்று மார்கழியின் அழகிய குளிர்ந்த அதன் மகத்துவத்தை ஆண்டாள் நாச்சியார் தமது 26வது திருப்பாவை பாசுரத்தில் அழகுபட அருளியுள்ளார். நாளை நாம் 27வது பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.